அனைவருக்கும் வணக்கம். பத்ரிஜியின் அமிர்தோத்சவம் முன்னிட்டு 11 நாட்கள் நாம் அனைவரின் தியானிகளின் வாழ்க்கையில் என்னெல்லாம் மாற்றங்கள் வந்தது, அவங்க வாழ்க்கையில் பத்ரிஜியின் அறிமுகம் ஆல அவங்க வாழ்க்கையில் என்ன மாற்றம் வந்தது, சோ புதிய நான் அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே தியானம் அன்றது தொடங்கின பிறகு அவங்க புது மனிதனா மாறியிருப்பாங்க. சோ அந்த புதிய நான் என்ற ஒரு தலைப்பில் நம்ம இந்த நிகழ்ச்சி கொண்டாட போறோம். சோ பத்ரிஜி என்றாலே தியானம், தியானம் என்றாலே பத்ரிஜி நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோ இவ்வளோ எளிமையான தியானம் நமக்கெல்லாம் கொடுத்து நம்ம வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வந்தா பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு கோட்டான கோட்டி நன்றிகள் சொல்லி இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சி பார்க்க போறோம். சோ ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து நம்ம ஆசான்களை வந்து அவங்களோட அனுபவங்கள் பகிர்ந்து கொள்றதுக்கு நாம வந்து அவங்களோட மாற்றங்களை நாம கேட்டு, ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையின் மாற்றமும் நமக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். சோ அந்த மாதிரி நாம இன்னைக்கு வேலூர் மாஸ்டர்ஸோட அனுபவங்களை கேட்கலாம். சோ இன்னைக்கு நம்ம கூட மிகப்பெரிய ஒரு ஸ்திரீ சக்தி அப்படின்னு சொல்லலாம், பெண்ணின் சக்தி அப்படின்னு சொல்லலாம். சோ 3 பெண் மாஸ்டர்ஸ் இருக்காங்க நம்ம கூட பகிர்ந்து கொள்றதுக்கு. சோ முதலில் நாம் வேலூரின் சிங்கப்பெண் பாபி அவர்களை பேசணும் விரும்புறோம் அவங்க கூட. ஏன்னா அவங்க மிக சமீப காலத்தில் தான் தியானத்துக்கு வந்தாங்க. அவங்க வந்து தியானத்துக்கு எப்படி வந்தாங்க, அவங்களோட வாழ்க்கையில என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்கிறது அப்படின்றத நம்ம கேட்கறதுக்கு முன்ன அவங்க பத்தி ஒரு சில அறிமுகம். அவங்க வந்து இங்க வேலூர் மாவட்டத்தில் கவுன்சிலரா இருக்காங்க. ஓட்டேரி என்ற ஒரு இதுக்கு கவுன்சிலரா இருக்காங்க. அண்ட் ரோட்டரி கிளப்ல மெயின் ரோல்ல இருக்காங்க. அண்ட் அது இல்லாம அவங்க வந்து நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா பெண்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி, யாருக்கு என்ன உதவின்னு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம எல்லாருக்குமே உதவி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி ஆம்புலன்ஸோட நம்பர், காவல்துறையோட நம்பர் எல்லா இடத்துலயும் இருக்குமோ அந்த மாதிரி காலேஜஸ்ல, ஸ்கூல்ஸ்ல இவங்க நம்பர் கொடுத்திருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இவங்கள தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு உதவியா இருந்திருக்காங்க. ஸோ அவங்கள வந்து சௌஜன்யா மேடம் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. பட் நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவங்கள பாக்குறேன். ஏன்னா அவங்களோட ஒவ்வொரு பேச்சையும். ஸோ பத்ரிஜியை ரொம்ப கிட்டக்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பிஎம்சி வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளுக்கு கிட்ட கிட்ட 6 மணி நேரம் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பத்தி அவங்க வாயிலாக நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வணக்கம் Bobby madam, welcome to PMC.
வணக்கம் ma'am. Thank you ma'am.
வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம், உங்க டைம் கொடுத்து எங்க கூட ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
இந்த டைம் கொடுத்த நம்ம மாஸ்டர்ஸ் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் மேம். உங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். சௌஜன்யா மேம்க்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
Thank you madam. நீங்க வந்து சின்ன வயசுல இருந்து இப்போது வரைக்கும் உங்க வாழ்க்கை எப்படி இருந்தது? இப்போ தியானம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஸ்பிரிச்சுவல் பேஸ்ன்றது சின்ன வயசுல இருந்து இருந்ததா? எப்படி இந்த எண்ணம் உங்களுக்கு வந்து தியானத்தை பத்தி எப்படி தேடுனீங்க? இந்த தியானம் உங்களுக்கு எப்படி கிடைச்சிருக்கு?
சின்ன வயசுல இருந்து நான் என்ன நினைக்கிறேனோ அது ஓரளவுக்கு நடந்துட்டே வருது மேம். ஸோ தானாவே வந்து உள்ள இருக்கிற சக்தி வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பத்தி அதை தெரிஞ்சுக்கல, நாலேஜ் இல்லை மேம். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன பிறகு கணவர் இறந்துட்டாங்க. ஒரு 15 இயர்ஸ்க்கு அப்புறம் கணவர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு தேடல் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பக்தி எல்லாம் கிடையாது ஆக்சுவலா, சாமி கும்பிடுறது அதெல்லாம் ரொம்ப கிடையாது. தேடல் ரொம்ப இருந்துச்சு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் பிளைண்ட் ஆயிடுச்சு, லைஃபே ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. தேடல் இருக்கும்போது ஒரு 3 வருஷமாவே கொஞ்சம் தியானம், அது Meditation, என்னென்னமோ எங்கெங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போனேன். பட் எனக்கு அவ்வளவு சாட்டிஸ்பாக்சன் இல்லை. இந்த 1 இயருக்கு முன்னாடி வந்து பத்ரிஜியோடைய பாடி வெக்கேட் பண்ண வீடியோவை நான் யூடியூப்ல பார்த்தேன். அவர் வெக்கேட் பண்ணா கூட சும்மா இல்லை, என்னையும் தியானத்துல வர வச்சிருக்காரு. அந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பார்த்தது. அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அதை தேடும் போது PMC உடைய நம்பர் கிடைச்சது. சென்னை ஃபோன் பண்ணி கேட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டோம்னா அங்க இருக்கிறவங்க வேலூர் சௌஜன்யா மேம் நம்பர் கொடுத்தாங்க. மதியானம் பேசினேன், ஒரு 3 மணிக்கு பேசினேன். சாயந்தரம் 5 மணிக்கு ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு பார்ட்டி ஒண்ணு இருந்தது, ஒரு திருமண மன்றத்து. அங்க வாங்கன்னு சொல்லி அன்னைக்கு ஈவினிங் வந்து தியானம் சொல்லி கொடுத்தாங்க. வெளியில வராண்டால உட்காந்துட்டு ஒரு தியானத்தை அழகா ஒரு மியூசிக் போட்டு எப்படி எப்படி எல்லாம் பண்ணணும் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி கொடுத்தாங்க. அன்னைக்கு நைட்ல இருந்து பண்ண ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அதை பண்ணிட்டு இருக்கேன் மேம். அதனுடைய விளைவுகள் என்னன்னு கேக்குறீங்களா மேம்? அதாவது நான் இப்ப சொன்ன ஏதோ நான் போறேன் ஏதோ நடந்துடுது அப்படின்னு சொல்றேன் பாத்தீங்களா. இப்ப நான் என்ன நினைச்சிட்டு போறேனோ அதெல்லாம் நடக்குது மேம். அப்ப வந்து எனக்கு தெரியும், நம்ம ஏதோ திங்க் பண்றோம், அதோ ஒண்ணு நடந்துடுது அப்படின்னு நினைக்கிறோம்.
எஸ்.
இப்ப நான் வந்து ஒரு ஒரு முனிசிபல் கவுன்சிலரா இருக்கேன், பிளஸ் ரோட்டரி கிளப் ஏஞ்சல் பிரசிடென்டா இருக்கேன், லயன்ஸ் கிளப்லயும் இருக்கிறேன், சோசியல் வெல்ஃபேர்லயும் இருக்கிறேன், எல்லா பத்திரிகை நிருபர் கூட இருக்கிற ஒரு இதுலயும் இருக்கேன். என்ன குரூப்ல வச்சுக்காத யாருமே இல்லை வேலூர்ல, எல்லாருமே என்ன குரூப்ல வச்சுட்டு இருக்காங்க. ஸ்கூல்ல இருக்கிற HM கூட எல்லாருமே என் நம்பரை வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு எதனா தேவைப்பட்டதுன்னா ஒரு RO system போடுறதோ இல்ல ஒரு காரை போடுறதோ இல்ல பசங்களுக்கு டேபிள் சேர் வேணும்னா கூட மேம் கிட்ட சொன்னா எப்படியோ ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில அவங்க வந்து எல்லாருமே என் போனை வச்சுட்டு இருக்காங்க. சோ வந்து நான் தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த 2 வருஷத்துல வந்து நான் கவுன்சிலர் ஆகி 2 வருஷம் ஆகுது. இந்த 2 வருஷத்துல நடக்காததெல்லாம் இப்போ ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. ஒரு நாளைக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 150ல இருந்து 200 போனாவது நான் அட்டன் பண்ணணும். அது மொத்தமே சண்டை, கொலை, பிரச்சனை அந்த மாதிரி தான். பசங்களோட பசங்க வந்து ஒரு கேங்கா வந்து, அதாவது ஏதாவது ஒரு ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு நாளைக்கு 2 times 3 times station போற மாதிரியும் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்ததுங்க. ஒரு பொதுவான அடிப்படை வசதியே எங்க வார்டுல இல்லை. அந்த மாதிரி நிறைய கோரிக்கை எல்லாம் மனசுல வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். மனு கொண்டு போய் கொடுப்பேன், அதை கொண்டு போய் கொடுப்பேன், எதை கொண்டு போய் கொடுப்பேன், அவ்வளவுதான் என்னால வந்து செய்ய முடியும். அப்புறம் நான் என்னுடைய சொந்த செலவுல மக்கள் கஷ்டப்படும் போது நிறைய விஷயங்கள் நான் செய்ய ஆரம்பிச்சேன். அதாவது இந்த தியானத்துல என்ன சொன்னாங்கன்னா, நீங்க என்ன பண்றீங்களோ அது 10 மடங்கு உங்களுக்கு வந்துடும். சோ அப்ப நல்லது பண்ணா 10 மடங்கு நமக்கு வரப்போகுது, நம்ம வந்து என்ன கெடுதல் பண்ணாலும் அது 10 மடங்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. சரி, பண்றது பண்றோம், அப்படியே நம்ம கண்டினியூஸா இதுவே பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு வருஷம் ரொம்ப சின்சியராவே யார் என்ன கேட்டாலும் என்ன செஞ்சாலும் பண்ணிட்டே இருக்கேன் மேம். அதனுடைய எண்டிங் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம். இன்னும் கூட என்னால வந்து அதை ஜீர்ணிக்கவே முடியல. எனக்கு வந்து ஃபுல் நெக் பெயின் இருந்துச்சு, சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்க. அப்பதான் முடி கட் பண்ணேன். ஆனா நான் சர்ஜரி பண்ணல. பட் இப்ப எனக்கு நெக் பெயின்னாலே என்னன்னு தெரியல. அப்புறம் முட்டியில வலி இருந்துச்சு, அது எங்க போச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் எனர்ஜி பாத்தீங்கன்னா இப்ப எனக்கு 50 years. இப்போ என்ன அந்த அக்கா இப்படி ஓடுறாங்களே அப்படின்ற அளவுக்கு எனக்கு எனர்ஜி 24/7 days சாப்பிடணும், போறணும், வரணும் எதுவுமே இல்லை. வாட்டன் வெயில் இருந்தாலும் சரி, மழை இருந்தாலும் சரி, என்னை எந்த ஒரு பாதிப்புமே இது வரைக்கும் இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி எல்லாம் வெயில போனா ஸ்கின் அலர்ஜி வந்துரும், அப்படி வந்துரும், நமிச்சல் எடுக்கும், என்னென்னமோ எல்லாம் வந்து வெயில எல்லாம் போக மாட்டோம். காரை விட்டு கீழே இறங்குனா உடனே ஒரு மாதிரி இதுவா இருக்கும், வெயில் முடிஞ்ச பிறகு சாயந்தரமா போலாம் அப்படிலாம் யோசிப்பேன். இப்பெல்லாம் அந்த மாதிரி யோசிக்கிறதுக்கே சான்ஸ் இல்லை. எது எது எப்பப்ப செய்யணுமோ அது அது அப்பப்ப செஞ்சிடுறேன். ஒரு பெண்டிங் ஒர்க்குன்னு என்கிட்ட இப்ப இருக்கிறது இல்லை. அவ்வளவு எனர்ஜெட்டிக்கா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மெடிடேஷனுக்கு வந்ததே ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து இம்ப்ரெஸ் பண்ணதே எனர்ஜி தான். செம்ம எனர்ஜி வந்திருக்கு. ரெண்டாவது எல்லாருடைய இதுலயும் இன்வால்மெண்ட் பண்ணிட்டு ஒரு பிரச்சனையா அது ஒரு 10 பிரச்சனையா ஆக்கக்கூடிய அளவுக்கு அது போயிடுது. சோ இப்ப எந்த ஒரு இதுலயுமே இன்வால்மெண்ட் பண்றது இல்லை. அந்த நாலேஜ் எனக்கு வந்து கிடைச்சிச்சு அந்த நம்ம PMC உடைய தியானத்தினால. கண்டிப்பா அந்த நாலேஜ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு எனக்கு. ஏன்னா ஒரு பிரச்சனையை வந்து அப்பயே முடிச்சிடுற மாதிரி இருக்கு, அதை பேசி பெருசு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாவது போன் வந்தா மட்டும்தான் பேசுறேன். நானா வாலண்டரியா வந்து யாருக்கும் போன் பண்ணி பேசுறது இல்லை. நிறைய ஃபங்க்ஷன்ஸ் போறது இல்லை. எப்ப பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு சும்மா ஒரு நல்ல ஒரு விசேஷமான நாளுனா ஒரு 20 கல்யாணம், 15 பத்திரிக்கை, 20 பத்திரிக்கை வரும்.
இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தோட டென்ஷன் ஆயிடும். அப்படி ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு ஒரு கல்யாணத்துக்கு போலியே அவங்க பத்திரிக்கை கொடுத்தாங்களே அப்படின்ற ஃபீலிங்லாம் இருக்கும். இப்ப அப்படிலாம் இல்லை. ஒன்லி நம்ம என்ன செய்யணும், நம்ம மக்களுக்கு என்ன செய்யணும், எதுனா உதவினா என்ன, அது ஒண்ணுதான் ஃபோக்கஸ் பண்றது தவிர இந்த கல்யாணத்துக்கு போறது அந்த இது அதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்ப கூட என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா ஸ்கூலுக்கு போயிட்டு பசங்களுக்கு தியானம் சொல்லி கொடுக்கறது தான் என்டர்டைன்மெண்ட்டே.
<laughs>
காலேஜ் போறது, பசங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஒரு கஷ்டம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா முதல்ல அவங்க தியானம் பண்ண சொல்றது, அதுக்கப்புறம் தான் நான் பேசுறது, அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் ஆகும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தவங்க ரிலீஃப் ஆகி தான் போயிருக்காங்க. இது இந்த 1 இயரா வந்து ரொம்ப நல்லா ரொம்ப ஹாப்பியா நான் வந்து ஃபேஸ் பண்றேன். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து ரொம்ப ஜாலியா ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு கேம் மாதிரி இருக்குது, வீடியோ கேம் மாதிரி இருக்கு.
<laughs> Thank you madam. Madam, நீங்க பத்ரிஜியோட ஸ்பீச்சஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ பத்ரிஜியோட கொள்கைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன? ஸோ எதை வந்து உங்களை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணிடுச்சு?
மேம் எனக்கு 18 பிடிக்கும் மேம்.
17. <laughs> உங்க வாழ்க்கையில நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி நீங்க அப்ப கொள்கைகள்னா அந்த 18 பிரின்சிபல்ஸ் இல்ல, அவரோட ஸ்பீச்சஸ்ல உங்களுக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்தது. ஸோ அவரோட இதுல அந்த மாதிரி ஏதாவது.
அதான் பாடி ஃபர்ஸ்ட் வீடியோ நான் பாக்குறேன். பத்ரி சார் வந்து நான் தேடும் போது பத்ரி சாருடைய பிஎம்சி சேனல் ஃபர்ஸ்ட் ஒரு பாடி வெக்கேட் பண்ண வீடியோ தான் நான் பாக்குறேன்.
ஆ. ம். ம். ஓகே.
அந்த நான் வந்து அதுக்குள்ளவே வரேன். அப்பனா பாருங்க, ஒரு பாடி பண்ணி கூட என்ன சும்மா விடல பாத்தீங்களா?
ஓகே.
என்னையும் ஆமா நீயும் நல்ல, நீயும் ஒரு ஒரு ஒன் ஆஃப் பத்ரிஜி தான் வாங்க அப்படின்னு என்ன கூப்பிட்டு இருக்காரு.
<laughs> ம்.
அதுல எனக்கு ரொம்ப அவர் மேல வந்து அவர் வீடியோ வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணு வாட்டியாவது பாத்துறேன் ஒரு நாளைக்கு.
ம்.
அதுக்கப்புறம் உங்க வீடியோ, அப்புறம் பாண்டி நம்ம இவரு நம்ம பிரதீப் விஜய் சார்,
ம். பிரதீப். எஸ். ம்.
எனக்கு இது ஒண்ணுதான் மேம். அது மட்டும் எப்படி நீங்க எல்லாம் வந்து வீடியோல வருவீங்கன்னா ஒரு டவுட் வரும், எனக்கு உள்ள ஒரு டவுட் வரும்.
ம். ம்.
சௌஜன்யா மேம் பண்ணலாம் நம்ம சாயந்தரமா அப்படின்னு நினைப்பேன். மத்தியானமே வந்து அந்த வீடியோஸ் எனக்கு
ஓகே. <laughs>
அந்த வீடியோ பார்த்து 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 நான் டிவி எடுத்து ஆன் பண்ணாலே அந்த வீடியோஸ்ல எனக்கு தேவையா அந்த வீடியோ நான் ஏற்கனவே பார்த்திருப்பேன். பட் நான் என்ன நினைச்சேனோ அந்த message.
ம். Good, good. Madam, நீங்க வந்து ஸோ நீங்க Meditation பண்றது எல்லாமே எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு வேற நினைக்கிறீங்க. ஸோ இப்ப இயற்கையோட ரொம்ப கனெக்டடா இருக்கீங்க. ஸோ நீங்க நிறைய விஷயங்களை வந்து பண்ணணும் மக்களுக்கு அப்படின்னு நீங்க விரும்பிட்டு இருக்கிறீங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேடம். இது வந்து மக்களுக்கு நாம் பெற்ற இன்பம் வையகம் பெற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இதுலயே இருக்கு இல்லையா?
மேம் நான்
சோ அது வந்து உங்களுக்கு இயற்கையாவே வந்திருக்கு. நான் பெற்ற இந்த இதெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கணும்னுட்டு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா மேம், இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டினா கூட அது பிரமிட்ல தான் கட்டணும். ஒரு ஒரு வீடுன்னு எப்படி வந்து நம்ம சோலார் போடணும், அப்பதான் அந்த கரண்ட் வந்து மிச்சமாகும்.
<laughs>
அப்புறம் ஒரு வீடுனா ஒரு சாமி ரூம் இருக்கணும், ஒரு வீடுனா இருக்கணும். அது மாதிரி மொட்டை மாடியில கண்டிப்பா ஒரு பிரமிட்ல ஒரு தியான மையம் இருக்கணும். இல்லைன்னா தனியா ஒரு சாமி ரூம்னா அந்த சாமி ரூம்ல கூட நம்ம உட்கார்ற மாதிரி ஒரு பிரமிடு இருக்கணும். ரெண்டாவது பார்க்ல கூட கண்டிப்பா வந்து நம்மளால ஒரு பெரிய, இப்ப இருக்கிற பார்க்ல கூட நாங்க அன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தோம், ஒரு பெரிய பிரமிடு கட்டலனா கூட அட்லீஸ்ட் ஆங்கிள் வச்சாவது அதை செஞ்சு அந்த புல்தரையில உக்காந்துட்டு அங்க நேச்சுரல் நிறையவே இருக்கு. இயற்கை காட்சிகள் கொண்டு காமிச்சேன். சன்ரைஸ் சன்செட் கண்டிப்பா நான் டெய்லி பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என்னுடைய பையனும் டெல்லியில இருக்கான், அவனும் வந்து காலையில மார்னிங் அண்ட் சன்னை எடுத்து போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புவான். அதே மாதிரி இயற்கை சூழலை பார்க்க பார்க்க ஆட்டோமேட்டிக்கா இப்ப எவ்வளவு காசு வச்சிருந்தாலும் எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் அதை கொண்டு போய் எல்லாமே மெடிக்கலுக்கு தான் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ஸ்டடீஸ்க்கு கொடுக்குறாங்க. இது ரெண்டுமே வந்து ஈஸி ஆகணும்னா அவங்களுக்கு அது வந்து ஞானம் வரணும். ஞானம் வந்தா மட்டும்தான் அவங்களால அதுல இருந்து வெளியில வர முடியும். சோ தியானத்தை நம்ம கத்து கொடுக்குறோம், அவங்களுக்கு அது என்லைட்மெண்ட் ஆகணும்னா ஆக போகுது. பட் நம்ம எல்லாருக்கும் செய்யணும். யார் யாரெல்லாம் என்னை தேடிட்டு வராங்களோ அவங்களுக்குலாம் நான் கண்டிப்பா தியானம் சொல்லி கொடுக்கணும். ரெண்டாவது பொது இடத்துல வந்து நான் கூப்பிட்டா வரத்துக்கு ரெடியா இருப்பாங்க. ஒரு ஒரு ஃப்ரீ கராத்தா கிளாஸ், ஃப்ரீ வந்து யோகா கிளாஸ், ஃப்ரீ நிறைய எடுத்திருக்கேன். இந்த ஒரு 3 இயர்ஸ்ல வந்து நான் நிறைய ஃப்ரீ கிளாஸ் எடுத்திருக்கேன். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இப்ப கூட விமன்ஸ் டே கொண்டாடினேன். என்னுடைய பகுதியில இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 300 ஃபீமேல்ஸை கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் கேக் வெட்டி அவங்களுக்கு கொழுக்கட்டை போட்டி கோலை போட்டி வச்சு அவங்களை ஊக்குவிச்சு. ஏன்னா அவங்க வந்து மாடு மேய்க்கிறது ஆடு மேய்க்கிறது இந்த மாதிரி வேலைகள் தான் செய்யறாங்க, மேஸ்திரி வேலை அந்த மாதிரி தான் செய்யறாங்க. ரொம்ப ரூரல் ஏரியா நான் இருக்கிற வார்டு ஏரியா. ஸோ அந்த பெண்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கணும்னு பார்த்தா எல்லாருமே ஒரு குறையா இருக்காங்க. ஹஸ்பண்ட் குடிக்கிறாங்க, பசங்க படிக்கல, அவங்கெல்லாம் வந்து சரியில்லாதனால எனக்கும் வந்து மனசு கஷ்டமா இருக்கு. இப்ப சூசைட் அட்டன் பண்றது நிறைய ஃபீமேல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 2 பேர்லாம் சூசைட் அட்டன் பண்றவங்க. அப்பதான் நம்ம யோசிச்சோம், நம்ம இவ்வளவு ஜாலியா இருக்கும்போது அவங்களுக்கு அதை கொண்டு போகணும். அப்பதான் வந்து அவங்களும் வந்து அவங்க ஜாலியா இருந்தா தான் நானும் என்ஜாய் பண்ண முடியும். அதனாலதான் எல்லா இடத்துலயுமே எங்க இப்ப ஸ்கூல்ல எல்லாம் வந்து டெய்லி ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு தான் அவங்க வந்து கிளாஸ் ரூமுக்கு போக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி லஞ்ச் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தியானம். ஏன்னா நம்ம ஸ்கூல்ல வந்து 2 வாட்டி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது நைட்டு வீட்டுல போயிட்டு தியானம் பண்ணா அவங்க பேரண்ட்ஸ்க்கும் அவங்க சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு பசங்களுக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கூல்ல வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு பண்றவங்க. நான் ஸ்கூலுக்கு போனேன்னா எல்லாரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு தியானம் பண்ணிட்டு எல்லாருக்கும் அதை பத்தி ஒரு 2-3 வார்த்தை பேசிட்டு அவங்களுக்கு என்ன இருக்குதோ அதை கேட்டுட்டு பசங்க வந்து நான் ஸ்கூலுக்கு அனுப்புறேன். அது மாதிரி எல்லா ஸ்கூலுக்குமே பண்ணணும்னு நினைக்கிறேன்.
மேடம், நீங்க அகத்தியர் பிரமிடுக்கும் போயிட்டு இருக்கீங்க. எப்போ டைம் கிடைச்சாலும் அங்க போகணும்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அத பத்தி சொல்லுங்க மேடம். அங்க எப்படி இருக்கு? நீங்க எப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்க எனர்ஜிஸ் அது?
மேம் சொர்க்கம் மேம், சொர்க்கம் வந்து அகத்தியர் பிரமிட் மேம்.
<laughs>
நான் சொர்க்கத்துக்கு அடிக்கடி போயிட்டு வரேன். அதாவது நம்ம அமாவாசை அன்னைக்கு முன்னாடி நாள் இல்லைன்னா வந்து 5 days வந்து பௌர்ணமி, அது ரொம்ப மிஸ், நான் மிஸ் எனக்கு அமாவாசை பௌர்ணமியே இப்ப எனக்கு தெரியறது இல்லை. ஏன்னா நான் வந்து இலை போட்டு சாமி கும்பிடுறது அதெல்லாம் விட்டாச்சு. ஒன்லி வந்து சோசியல் சர்வீஸ் தான்றதுனால இன்னும் சுத்தம் ரொம்ப மோசமாயிடுச்சு. அந்த அந்த இதுவே எனக்கு தெரியறது இல்லை. பட் அகத்தியர் பிரமிட்ல இருந்து எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்துடும். ஸ்வர்ணஸ்ரீ மேடம், மேம் இந்த வாட்டி நீங்க வரீங்க, உங்களை எனர்ஜி ஏத்திட்டு போறீங்க, அதுக்கப்புறம் நீங்க உங்க வேலையை பாக்குறீங்கன்னு. அந்த 5 days போயிட்டு வந்தா நானே ஒரு கடவுள் மாதிரியே ஒரு ஃபீல் பண்றேன் மேம். எனக்கே எல்லா பவரும் இருக்கிற மாதிரியும், நான் தான் வந்து எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரியும், என்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் வந்து நான் தான் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் வருது மேம். அங்க சன்ரைஸ், சன்செட்டு, மௌனம், அப்புறம் அங்க கொடுக்குற சாத்விக ஃபுட்டு, அப்புறமா வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு நம்மளை பத்தி புரிஞ்சிக்கிற ஒரு இடம் அதான். பாபின்னா யாரு, பாபிக்குள்ள என்ன இருக்கு, பாபி எதுக்கு இந்த இந்த உலகத்துக்கு இப்ப இந்த ஜென்மம் எடுத்து வந்திருக்காங்க, என்னுடைய சர்வீஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுது, இது என்னை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த 5 days வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த பவர் அப்படியே தக்க வச்சுக்கிறதுனாலதான் என்னால வந்து இங்கே ஆக்டிவா இருக்க முடியுது. அகத்தியர் பிரமிட் வந்து சொர்க்கம் மேம்.
மேடம், உங்களோட மெசேஜ் எல்லாருக்கும்.
என்னோட மெசேஜ் வந்து மேம், நான் கரெக்டா ஒரு வார்த்தை பேசினா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ நான் அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, என்னுடைய வார்த்தைகளும் என்னுடைய செயலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறத விட அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நான் கண்டிப்பா வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நம்மளுடைய தியானத்தை எங்கெங்கெல்லாம் கொண்டு போக முடியுமோ அங்கங்கெல்லாம் கொண்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் மேம். ஸ்கூல் HM எல்லாம் ஒன்னா கூப்பிட்டு வச்சு பேசி, ஸ்கூல்ல டெய்லி தியானம் பண்ணிட்டு CO கிட்டயும் கலெக்டர் கூட பேசி ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் ஸ்கூலுக்கு போட்டோம். அதுக்கு நம்ம எல்லா HM-ஐயும் கூப்பிட்டு பேசணும். அதுக்கு எல்லா HM-உம் கூப்பிடுறதா இருந்தா நம்ம CO கிட்ட பேசணும். CO எதனா சொன்னா நம்ம கேட்கணும்னா எல்லா கலெக்டர் கிட்ட பேசணும். ஸோ முதல்ல நம்ம அங்கிருந்து கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன் மேம். அதுக்கப்புறம் ஒரு பார்க்ல டெய்லி காலையில ஒரு half an hour இல்லை 1 hour daily காலையில நம்ம Meditation பண்ணிட்டு வாக்கிங் பண்ணிட்டு Meditation, இல்லை Meditation பண்ணிட்டு வாக்கிங். நம்ம லைஃப்ல வந்து எப்படி வாக்கிங் ரொம்ப முக்கியம், சாப்பிடுறது ரொம்ப முக்கியம், அந்த மாதிரி Meditation ரொம்ப முக்கியம். மெடிடேஷனும் நம்ம பண்ணணும்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை மேம்.
பணம் நிறைய வச்சிருக்காங்க, பதவி, காரு, நம்ம வீடுனா இது மாதிரி இருக்கணும், காரு இதுல இந்த கார் இங்க நிக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி. நான் நைட் ஆனா Meditation பண்ணிட்டு தான் படுக்கிறேன். இல்ல மார்னிங் என்னால முடியலன்னா மார்னிங் நான் பண்றேன். அந்த மாதிரி ஒரு ஒரு வீட்லயும் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா வந்து Meditation பண்ணணும் மேம். அதை நம்ம கொண்டு போய் ரீச் பண்றதுக்கு தான் எனக்கு ஒரு பதவியை கொடுத்து ஒரு பவரை கொடுத்துருக்கிறாரோ கடவுள் அப்படின்னு ஒரு திங்கிங் இருக்கு. அதனால நான் வந்து யார் எங்க இருந்தாலும் எப்படி அசம்பிள் பண்ணலாம், எந்த இடத்துல அசம்பிள் பண்ணலாம். நான் எங்க வீட்லயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்ல இருந்து 100 பேர் உட்காரத்துக்கான சான்சஸ் இருக்கு. அவ்வளோ பேரை வந்து ஒரு வாரத்துல வந்து கூப்பிட்டு வச்சுட்டு நம்ம பண்ணலாம். வீக்லி வீக்லியாவது நம்ம பண்ணி அட்லீஸ்ட் அவங்களுக்கு தியானத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி நான் சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும், அது மாதிரி அவங்களுக்கும் அந்த ஹாப்பினஸ் வந்து வந்துருச்சுன்னா லைஃப்ல அவங்க எதுக்குமே ஃபீல் பண்ண வேண்டியது இருக்காது. நம்ம சத்தியோகத்துக்கு நம்ம ஒன் ஆஃப் the ஒரு இதுவா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
So thank you so much madam. உங்களோட அனுபவங்களை ரொம்ப ரொம்ப அற்புதமா ஷேர் பண்ணிருக்கீங்க. ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. ஸோ பாபி மேடம்க்கு எல்லாருமா சேர்ந்து சிங்கப்பெண் அப்படின்னு விருது கொடுத்திருக்காங்க. ஸோ நிஜமாவே அவங்க ஒரு சிங்கப்பெண்ணா தான் நான் பாக்குறேன். அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கு அப்படி தோணிடுச்சு. பட் ஆனா அங்க எழுதி இருந்தது அவங்க வீட்டுல. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி விருது கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. So I felt so happy. You deserve madam, உங்களுக்கு அது ரொம்ப பொருத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னேன். So thank you so much Bobby madam for joining. அழகா உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றதுக்கு. ஸோ நீங்க தொடர்ந்து எங்க கூட ஜேர்னி பண்ணணும், நம்ம எல்லாம் சேர்ந்து நிறைய ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க வேண்டிக்கிறோம். Thank you so much.